திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலகம் முழுவதிலும் கொரோனா வைரஸுடைய தாக்கம் குறைந்து தற்போது இயல்பு நிலைக்கு உலகம் முழுவதும் வந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் தற்போது தீவிரமாக மீண்டும் சதை உண்ணும் பாக்டீரியா என்று சொல்லப்படுகிற நோயினாலே அதிகப்படியான ஜனங்கள் உலக அளவிலே சில நாடுகளிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. கடந்த நாளிலே இதற்காக ஜெபித்தோம். தற்போது தீவிரித்து கொண்டிருக்கிற இந்த காரியம் முற்றிலும் தேசத்தை விட்டு தேசங்களை விட்டு நீங்க நாம் ஜெபிக்க வேண்டும். ஜப்பானிலே இந்த நோயினால் சுமார் 1000 பேர் இதுவரையிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் 48 மணி நேரத்திலே மரணத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு கொடிய நோய் என்றும் இது கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் டாக்ஸிக் ஷாக் சிண்ட்ரோம் என்று சொல்லப்படுகிற இந்த கொடிய வகை நோயினாலே பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் ஜப்பானிலே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இன்னும் பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் பாதிக்கப்பட இருக்கிறது என்று கூறப்படுகிறது. இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடல் வலி, குமட்டல், இன்னும் வாந்தி, இன்னும் இதே போன்ற பலவிதமான அடையாளங்களோடு அறிகுறிகளோடு கூட வருகிற இந்த நோயானது 48 மணி நேரத்தில் உடல் உறுப்புகளை செயலிழக்க செய்து மட்டுமல்ல குறைந்த இரத்த அழுத்தத்தை கொண்டு வந்து மரணத்திற்கு தூண்டி விடுகிறதாக சொல்லப்படுகிறது. இந்த நோயினுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் சுகமடைய வேண்டும். மீண்டும் ஒரு கொரோனா பரவலை போன்ற கொடிய கொள்ளை நோய் தேசங்களுக்குள் கடந்து சென்று மரணத்தை வருவிக்காதபடிக்கு தேவனுடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்க போகிறோம். பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் சுகமடையவும் மற்ற நாடுகளுக்குள் இது பரவாதிருக்க ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஜப்பான் தேசத்திலே ஆண்டவரே அதிகப்படியாக இதுவரையிலும் 1000த்திற்கும் அதிகமான பேர் இந்த கொடிய வகை நோயினாலே சதை உண்ணும் பாக்டீரியா நோய் என்று சொல்லப்படுகிற ஆண்டவர் இந்த ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் ஷாக் சிண்ட்ரோம் என்று சொல்லப்படுகிற இந்த நோயினாலே பாதிக்கப்பட்டு உயிரிழக்கிற சூழ்நிலையிலே பலரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவரே, நீர்தாமே மனமிறங்கி ஜப்பான் தேசத்திலே பரவி வருகிற இந்த நோயினுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்பட, அதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கோபாக்கினையை தேசங்களுக்குள் வர விடுகிற பாவங்கள், ஜனங்களுடைய பாவங்கள் ஆண்டவரே மன்னிக்கப்பட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மீண்டும் ஆண்டவரே இந்த கொரோனா வைரஸ் போன்ற கொடிய நோய்கள் எங்களுடைய தேசங்களுக்குள்ளே கடந்து வராதபடிக்கு ஆண்டவரே நீர் மனமிறங்கி ஆண்டவரே எங்களுடைய ஜனங்களுக்கு இரக்கம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆண்டவரே, கொடிய வகை சதை உண்ணும் பாக்டீரியா என்று சொல்லப்படுகிற இந்த நோயினுடைய தாக்கம் குறைக்கப்பட, இந்த கொடிய வைரஸ்கள் அழிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். அதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். தேவனுடைய பலத்த பாதுகாப்புக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜனங்களை ஜெபிக்கிறோம். மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைய ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, இப்படிப்பட்ட கொள்ளை நோய்கள் தேசங்களுக்குள் கடந்து வராதபடி நீர்தாமே மனமிறங்கி எங்களுடைய ஜனங்களுடைய பாவங்களை மன்னிக்கும்படியாக உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த கொடிய நோய் தேசத்தை விட்டு தேசங்களை விட்டு அகன்று போகட்டும். குறிப்பாக ஜப்பான் தேசத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்கள் ஒவ்வொருவரும் குணமடைய ஜெபிக்கிறோம். அந்த தேசத்திலிருந்து மற்ற தேசங்களுக்கும் பரவாதிருக்க நீங்க இரக்கம் செஞ்சிருங்கப்பா. மறுபடியும் உயிர் பலிகள் அதிகரிக்காதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து இதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.